எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அஸ்தங்கம். போன வாரம் நம்ம பண்ண வீடியோஸில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, சுக்கிரன் அப்படிங்கிறது அஸ்தங்கம் பெற்றிருந்தால் என்ன ஆகும், அதை பற்றி ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. சுக்கிரன் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அஸ்தங்கம் பெற்றிருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது அது ஆண் ஜாதகமா அல்லது பெண் ஜாதகமா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது சுக்கிரன் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் அஸ்தங்கம் பெற்றிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு இது ஆண் ஜாதகமா அல்லது பெண் ஜாதகமா அப்படிங்கிறத பார்க்கணும். நான் வந்து சுக்கிரன் அஸ்தங்கம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதன் பிறகு ஆண்களுக்கு எப்படி இருக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அஸ்தங்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம், சூரியனோட டிராவல் பண்ணக்கூடிய கிரகம், சூரியனுக்கு மிக அருகாமையில் வரும் பொழுது சூரியனுடைய ஒளியின் காரணமாக அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய ஒளி அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்காமல் போகும் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து அஸ்தங்கம்னு சொல்லுவோம். உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம வந்து பகல் பொழுதில் வந்து நீங்கள் வந்து லைட் போட்டுட்டு நீங்கள் வந்து கார் ஓட்டிகிட்டு போனீங்கன்னா அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. புரியுறதுங்களா? அதாவது சூரியனோட வெளிச்சம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து லைட் போட்டுட்டு போனாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சூரியன் அப்படிங்கிறது இல்லாத பொழுது, சூரியன் அப்படிங்கிறது இல்லாத பொழுதுனா இரவில் வந்து நீங்கள் போகும்பொழுது நீங்கள் லைட் போட்டுட்டு போனாதான் உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் எதிர்க்க யார் வராங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே போல தான் இந்த ஒளி பொருந்திய கிரகம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். மிகவும் ஒளி பொருந்திய ஒரு பிரகாசமான ஒரு கிரகம்னு சொல்லுவோம் சூரியன் அப்படிங்கிறவரை. அந்த சூரியனுக்கு அருகாமையில் வரக்கூடிய கிரகம், அதாவது 10 டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் வந்தால் அதை வந்து அஸ்தங்கம்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல வந்து சுக்கிரனுக்கும் சரி புதனுக்கும் சரி சூரியனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால இவர்கள் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்பு அப்படின்னு அடைய மாட்டாங்க அந்த அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறதுனால. அப்போ எந்த கிரகம் அப்படிங்கிறது அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிற விஷயத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கு அஸ்தங்க தோஷம் அப்படின்னு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு கிரகங்களுக்கு மட்டும்தான் வந்து அஸ்தங்க தோஷம் அப்படின்றது சற்று கடினமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதுதான் வந்து அஸ்தங்கம்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் அஸ்தங்கம் அப்படின்னு ஒரு ஆண் ஜாதகத்துக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரகன் அப்படிங்கிறது இருக்குது. சுக்கிரனோட காரகம் என்னன்னு கேட்டால் மனைவி அப்படிங்கிறது வந்து சுக்கிரனோட காரகம், முறைப்பெண் அப்படிங்கிறது சுக்கிரனோட காரகம், இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகம் தான். மருமகள் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய காரகம், அத்தைன்னு சொல்லலாம், சித்தின்னு சொல்லலாம், கொழுந்தியால்னு சொல்லலாம். அதே போல் வந்து ஆண் ஜாதகத்துக்கு மனைவியை சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். அப்போது அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது அஸ்தங்கம் அப்படின்னு பெறும் பொழுது உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய மனைவி அப்படிங்கிறது அமைவது காலதாமதமாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்பா அப்படிங்கிற கிரகம் அப்படின்னு சூரியன்னு சொல்லுவோம். சூரியனோட ஒளி அப்படிங்கிறது சுக்கிரன் வந்து மறைத்து விட்டது அப்படின்னா அப்போ உங்கள் அப்பா மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குமே தவிர உங்கள் மனைவி மூலியமாக எந்த ஒரு பெரிய ஒரு லாபமும் பெரிய ஒரு பலமும் உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற சொல்ல முடியும் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு. சரிங்களா? அதே போல் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அதாவது குழந்தை அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்று. சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சூரியனோட அஸ்தங்கம் அப்படின்னு பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கும். குறிப்பாக வந்து ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிறது குழந்தை பிறப்பில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஜாதகர் ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு மருத்துவ ஆலோசனையின்படி தான் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாகவே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அது வந்து அந்த ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து மேஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த 10 டிகிரிக்குள்ளே இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அது வந்து ரொம்ப கடினமான ஒரு பாதிப்பு அப்படி விஷயத்தை கொடுக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சுக்கிரன் அப்படிங்கிறது சேர்ந்து துலாம் ராசியில் இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அது வந்து ஒன்றும் பெரிய லெவலில் ஒரு இம்பாக்ட் அப்படி விஷயம் பண்ணாது. ஏன் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது ஆல்ரெடி நீச்சம் அப்படிங்கிறது, சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ஆட்சி, சூரியன் அப்படிங்கிறது இடத்துல நீச்சம், அதாவது துலாம் ராசியில். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ இந்த இடத்துல அது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணாது. இதே வந்து மேஷத்தில் ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணும். அந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் எந்த கட்டத்தில் இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ வந்து பெண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்த அஸ்தங்க தோஷம் அப்படி விஷயம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பெண்ணுக்கு வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த பெண் தேர்ந்தெடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு அப்பா வந்து அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படி விஷயம் கொடுத்து அப்பா வந்து என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த பொண்ணுக்கு போய் இது முழுவதுமாக சேராது அப்படிங்கிற சொல்லலாம். அந்த பெண் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அப்பா மூலியமா அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு லாபமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. குடும்பம், கல்யாணம், குழந்தை அந்த மாதிரி விஷயத்துல புரியுறதுங்களா? இந்த பெண் வளர்ற வரைக்கும் அப்பா தான் பிரதானமான நபராக இருப்பாங்க. அப்பா மேலே அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப கடும் கோபம் அப்படி விஷயம் இருக்கும். ஆனால் அது வந்து வெளியில் பெருசாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த பெண் அப்படிங்கிறது இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் வந்து அந்த பெண் வந்து அப்பா மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து தெரிய வரும். சில பேருக்கு வந்து அது தெரியக்கூட வராது. புரியுறதுங்களா? அப்பா தான் அந்த பெண்ணோட வாழ்க்கையில் முழுவதுமாகவே இருப்பார் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணோட தனித்துவம், அந்த பெண்ணோட ஐடென்டிட்டி அப்படிங்கிற விஷயம் அதில் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறது மட்டும் தான் நிதர்சனமான உண்மை. அதுவும் அந்த பெண்ணோட ஜாதகத்தில் எந்த பாவத்தில் எந்த கட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் அதை சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.